நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வர்மக்கலை சம்பந்தப்பட்ட மருத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, அம்மை நோய், அம்மை நோய் மற்றும் அக்கி. சரிங்களா? அக்கி சம்பந்தப்பட்ட நோய்க்கும் எல்லாத்துக்குமே ரெண்டுக்குமே வந்து ஒரே மருந்து தான். ரொம்ப ரொம்ப ஈஸியானது. நம்ம முன்னோர்கள் வந்து கையாண்டுட்டு வந்த ஒரு அருமையான ஒரு விஷயம். இப்ப எல்லாமே வந்து மறைக்கப்பட்டு விட்டது, மறைக்கப்பட்டு விட்டது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அழிஞ்சு போயிடுச்சு. யாருக்கு யாரும் சொல்லிக் கொடுக்காம இருந்து அந்த கலையை பாத்தீங்கன்னா அழிஞ்சு போச்சு. அப்ப நம்ம வந்து இப்ப தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னோம்னா, அந்த அம்மை நோய் உள்ள அந்த சின்ன சின்ன புள்ளிகள் அந்த இடத்துல நம்ம இந்த மருந்துகளை அப்ளை பண்ணும்போது அந்த கொப்பளங்கள் வெடித்து அடுத்த ஸ்டேஜுக்கு போய் எக்ஸ்ட்ரா, அதாவது அதிகமா கொப்பளம் வராத அளவுக்கு நம்ம வந்து தற்காத்து அந்த வந்த கொப்பளத்தை, அந்த அம்மை நோய் வந்த அந்த கொப்பளத்தை உள்ளுக்குள்ளேயே அமுத்தி அதை வந்து மறுபடியும் வராத அளவுக்கு பண்ணக்கூடிய அருமையான ஒரு மருந்து. அக்கிக்கும் அதே மாதிரிதான். அக்கி வந்து படராமையோட படர்ந்து போகும், படர்தாமரைக்கும் அதே தான். அக்கிக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு இடத்துல இருந்து மறுபடியும் இன்னொரு இடத்துக்கு நகர்ந்து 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 பாத்தீங்கன்னா அகண்டு ஒரு விரிஞ்ச ஒரு தன்மைக்கு போயிடும். அப்போ அதுக்குமே இந்த மருந்து வந்து நல்லபடியா பயன்படும். சரிங்களா? இந்த மருந்தை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தணும், எந்தெந்த மாதிரி உள்ளுக்குள்ள என்னென்ன மாதிரி மருந்துகள் உள்ள கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து இப்ப தெள்ள தெளிவா நம்ம பாத்துக்கிறோம். முதல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா வெற்றிலை, வெற்றிலை எடுத்துக்கலாம். வெற்றிலை ஒரு ஒரு கைப்பிடி அளவு. அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா நம்ம இந்த மூணு விரல்ல எடுக்கிற அளவு, ஒரு கைப்பிடி வெத்தலைக்கு இந்த மூணு விரல்ல எடுக்கிற அளவு காவிக்கல். சரிங்களா? காவிக்கல் அப்படின்னு நாட்டு மருந்து கடையில கேட்டோம்னா நம்மளுக்கு கிடைக்கும் காவிக்கல். அது கூட வந்து இது ரெண்டு தான் வந்து அந்த காலத்துல வந்து பயன்படுத்திட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த ரெண்டு மட்டும்தான் வந்து நம்ம முன்னோர்களுக்கு வந்து தெரியும். காவிக்கல் ஒண்ணு, வெத்தலைச்சாறு, இது ரெண்டு தான் வந்து கலந்து பூசிட்டு இருந்தாங்க. ஆனா மருத்துவத்துக்கு உள்ள ஒரு பொருளை வந்து மறைச்சு மருத்துவர்கள் மட்டும் பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, நம்ம முன்னோர்கள் வந்து பாத்தீங்கன்னா காவிக்கல், வெத்தலைச்சாறு ரெண்டு மட்டும்தான் கலந்து அந்த கொப்பளங்கள் அம்மை நோய்க்கும் அந்த அக்கி நோய்க்கும் கொடுத்துருந்தாங்க. அது கூட வந்து நம்ம வந்து மருந்துக்கு இன்னும் வீரியமா நல்லா சீக்கிரம் வேலை செய்யணுங்கிறது வேண்டி நம்ம சித்த மருத்துவம் வர்மக்கலை மருத்துவத்துல என்ன வச்சிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து மறைக்கப்பட்ட ஒரு பொருள். ஏன்னா எல்லா விஷயமுமே எல்லாத்துக்கும் சொன்னா வைத்தியருக்கு வந்து மதிப்பு இருக்காது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால ஒரு விஷயத்த, ஒரு பொருளை, அந்த பொருளை வந்து மறைச்சு வந்து சித்த மருத்துவர்கள் வெளியே இருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம வந்து முழுமையா தெரிஞ்சுக்க போறோம். அந்த ஒரு பொருள் என்ன அப்படின்னா படிகாரம். சரிங்களா?
வெற்றிலை சாறு, காவிக்கல், படிகாரம், இது எல்லாமே வந்து ஒரே அளவு. அந்த வெற்றிலை சாற்றுல இந்த காவிக்கல்லும் படிகாரத்தையும் ரெண்டையும் அரைச்சு ஒரு பேஸ்ட் மாதிரி நம்ம எடுத்து கொல கொலன்னு சும்மா ஒரு லிக்விட் மாதிரி பண்ணி எந்த அளவுக்கு வெத்தலை சாறு வேணுமோ அந்த அளவுக்கு நமக்கு எந்த அளவுக்கு பேஸ்ட் மாதிரி இருக்கணுமோ, எந்த அளவுக்கு ஈரத்தன்மை வேணுமோ அந்த அளவுக்கு வேணுங்கிற அளவுக்கு வச்சுக்கலாம். இது வந்து எச்சா போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கம்மியா போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எந்த ஒரு பின் விளைவுகள் எதுவுமே ஆகாது. படிகாரங்கிறது வந்து ஒரு கிருமி நாசினி. காவிக்கல்லுங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த கொப்பளத்துல இருந்து அடுத்து வெடிச்சு தண்ணி போறதுக்கு இல்லாம அந்த கொப்பளத்தை இறுக்கி டைட் பண்ணி உள்ளுக்குள்ளேயே செலுத்தக்கூடிய ஒரு ஒரு மருந்து, அது கிருமி நாசினி கூட சொல்லலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா அது கூட வந்து வெற்றிலை சாறு, உடம்புல இருந்து வெடிக்காத தன்மைக்கு வெடிக்காத தன்மைக்கு கொண்டு வந்து அந்த காயத்தை வந்து ஆற்றக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த வெத்தலைக்கு உண்டு. உள்ளுக்குள்ள வயிற்றுக்குள்ள ஒரு புண்ணு இருக்கு அப்படின்னாலும் இந்த வெத்தலைச்சாறு அரைச்சு உள்ளுக்குள்ள கொடுக்கும்போது சீக்கிரமா குணமாகும். அதே மாதிரி மேலுக்கு அப்ளை பண்ணும்போதும் இந்த வெத்தலைச்சாறு ஒரு அருமையான ஒரு மருந்தா செயல்படும். அப்ப இது மூணுமே போதுமானது, இதுக்கு மேல மருந்து இல்லை. இது வந்து ஒளிவு மறைவு எதுவுமே இல்லாம தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். கரெக்டான அளவு நீங்க வந்து உங்களுக்கு எவ்வளவு தேவையோ, அதாவது ஆஹ் ஒரு கைப்பிடி அளவு வெத்தலைச்சாறு எடுத்து ஆஹ் ஒரு பிஞ்ச் அளவு படிகாரம் எடுத்துக்கலாம், ஒரு ஒரு பிஞ்ச் அளவு, அதாவது ஒரு மூணு விரல் எடுக்கிற அளவு ஆஹ் காவிக்கல், இது மூணுமே கலந்து ஒரு பேஸ்ட் மாதிரி அப்ளை பண்ணி எந்த நேரத்துல மரு இல்லாட்டி அக்கி இந்த மாதிரி அம்மை நோய் வந்திருக்கோ அந்த இடத்துல வந்து ரெகுலரா அது காய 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 நம்ம ரெகுலரா போட்டு வரும்போது அந்த இடத்துல இருந்து அந்த நோய் வந்து விலகி போயிடும். அது கூட வந்து பாத்தீங்கன்னா ஏன் இந்த மாதிரி வருது அப்படின்னா உடம்பு ஹீட் ஆகிற தன்மை, சரியா தண்ணி குடிச்சிருக்க மாட்டாங்க, சரியா யூ சரியா வந்து யூரின் போயிருக்க மாட்டாங்க, சரியா வந்து மோஷன் போயிருக்க மாட்டாங்க. அதை வந்து நம்ம சரி வர நம்ம கவனிச்சிருந்தாலும் இந்த உள்ளுக்குள்ள இருந்து சீக்கிரம் ரெடி ஆகும். அந்த ப்ராப்ளத்தினாலதான் இது எல்லாமே வருது, சரிங்களா? அதிகமா வந்து வெயில்ல சுத்துறது, அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இந்த நோய்வாய்ப்பட்டவங்க அவங்களுடைய பேசி அப்ப அவங்களுடைய காற்று வந்து நம்மளுக்கு படுறது, அவங்களுடைய பேசும்போது அந்த எச்ச ஸ்ப்ரே ஆகி வர்றது, அது மூலமாகவும் இது மாதிரி எல்லாம் வரும் முடிஞ்ச வரைக்கும். அப்புறம் வந்து சளி சிந்தி ரோட்ல போட்டிருப்பாங்க, இல்லாட்டி ஏதோ ஒரு இடத்துக்குள்ள போட்டிருப்பாங்க, அதை நம்ம மிதிச்சுட்டு போறது, அது அதுல காத்துப்பட்டு அந்த காற்றை வந்து சுவாசிக்கும் போது இந்த மாதிரி அம்மை நோய்கள், இந்த மாதிரி அக்கிகள் தேவையில்லாத ஒரு வரும், சரிங்களா? அதுல இருந்து கொஞ்சம் கவனமா இருந்து வந்துருச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ரேஷியோவில் நீங்க பண்ணி வர்ற மக்களுக்கு இல்ல உங்க வீட்டிலேயே இருக்கிற அந்த நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு தாராளமா கொடுக்கலாம். இதுக்கு மேல மறைப்பு எதுவுமே கிடையாது, சரிங்களா? மறைப்புங்கிறது ஒண்ணு இல்லை. இது வந்து அழிஞ்சிட்டு வர்றது முன்னாடி மறைப்பு இல்லாம அந்த மருந்து ரேஷியோ வந்து உங்களுக்கு நாங்க சொல்லியிருக்கோம். சரியான முறையில பயன்படுத்தி வர்ற நோய்கள், அக்கி நோய், அம்மை நோய், இந்த தேமல், இந்த முகப்பரு, ஆஹ் அந்த உடல்ல ஏற்படக்கூடிய அந்த தடிப்புகள், அதற்கு எல்லாத்துக்குமே வந்து இது வந்து நீங்க பயன்படுத்தலாம், சரிங்களா? பயன்படுத்தி நல்லபடியா சிறப்பா வாழ அடுத்தவங்களுக்கும் நல்லபடியா இதை பத்தி சொல்லி இந்த மருத்துவம் பெருகிறதுக்கு உண்டான வழியை நீங்க ஏற்படுத்தி கொடுக்கணும், சரிங்களா? ரொம்ப ரொம்ப நல்லது. நன்றி. கவனமா பண்ணுங்க. ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம்.